எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்ல ஒரு வசதியோடவும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் நூறாண்டு காலம் எல்லா குடும்பமும் ஒற்றுமையாக நன்றாக வாழ வேண்டும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். தங்கம் நன்றாக சேரும் பொங்கல் அன்று இரவுக்குள் ஐஸ்வர்யமான எதையெல்லாம் சேர்த்து பன்னீரில் போட்டு வையுங்கள். தங்க நகை அடகு கடைக்கு போகாது, அப்படியே இருந்தாலும் சுலபமாக மீட்கலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். தங்கம் தங்கம் இப்போ இருக்கிற நடுத்தர வர்க்கத்தினருக்கு, நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு தங்கம் கொஞ்சமாவது நம்ம வாங்கி சேர்த்து வைக்கணும். பிற்காலத்தில் நம்மளுடைய பிற்காலம்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா சின்ன சின்ன பிள்ளைங்க, பெண் பிள்ளைங்க வச்சுருக்கிறீங்க, ஆண் பிள்ளைகள் இருந்தால் கூட சரிதான், காலேஜுக்கு பணம் கட்டும் பொழுதோ அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு அந்த தங்கம் சுலபமாக கை கொடுக்கும். நிறைய பேர் சொல்கிறாங்க பாருங்கள், ஒரு பவுனை வச்சு நான் ரெண்டு பவுன் வாங்கினேன், ஒரு ரெண்டு பவுனை வச்சு திருப்பி நான் அஞ்சு பவுன் வாங்கினேன், அதை நான் சுலபமாக. ஆனாலும் உங்களால் மீட்க முடியுன்ற பட்சத்தில் தான் நீங்கள் அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யணும், சரிங்களா? ஆனால் இப்போ நான் இப்போ உங்கள் வீடியோவில் காமிக்கிறது என்ன, இந்த டம்ளர் வந்து நான் பூஜைக்காக அந்த அதுக்குன்னே அந்த கிளாஸ் வச்சுருப்பேன். அதை மாதிரி இருந்தாலும் நீங்கள் அந்த கிளாஸ் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ணாடி கிளாஸ், ரொம்ப ரொம்ப சூப்பர் கண்ணாடி கிளாஸ். இப்போ வெள்ளி டம்ளர் உங்ககிட்ட இருக்குதுன்னா வெள்ளி டம்ளர்லேயும் அருமையாக செய்யலாம். வெள்ளி டம்ளரில் செஞ்சீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு நல்ல வரவு. அடுத்தது பீங்கான் டம்ளர். பீங்கான் இதெல்லாம் எதுவுமே பயன்படுத்தாத, எச்சில் படுத்தாத பாத்திரமாக இருக்கணும், சரிங்களா? வெள்ளி பாத்திரத்தில் செஞ்சீங்கன்னா ரெட்டிப்பு பலன்னு கூட வச்சுக்கோங்களேன். இப்போ நாளை இரவு, நாளைக்கு தை பிறக்குது, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்ற ஒரு மனசில் பெரிய நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. அந்த ஸ்ரீம் என்ற வார்த்தையை விடாதீங்க. காலையில் பொங்கல் வச்சு எல்லாமே முடிச்சிடுறோம், நாளைக்கு பொழுதுக்கு கூட இதை மாதிரி செஞ்சு நீங்கள் வைக்கும் பொழுது நிச்சயமாக சொல்கிறாங்க, தங்கம் இப்போ ஒரு பவுன் உங்ககிட்ட இருக்குதுன்னா நூறு பவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக அமையும், தங்கம் நம்மக்கிட்ட சேரும். இப்போ அதுக்கு முதல்ல நான் ரோஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். பன்னீர் இல்லைங்களா, ரோஸ் வாட்டர்னா பன்னீர். அந்த பன்னீர் அதிகபட்சமாக வேணும். இப்போ பன்னீர் பத்து ரூபாய்க்கு ஒரு பாட்டில் நிறைய கொடுக்குறாங்க. அதனால் இந்த பன்னீர் என்பது நம்ம அடிக்கடி இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வீட்டில் அதோடைய மனம், அதனுடைய வாசனை, அதோடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்ன பண்ணுன்னா நல்ல ஒரு தங்கத்தை ஈர்த்து தரக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதனால தான் அந்த பன்னீரை அதிகமாக இப்போ நான் அதை மூடியை திறந்துட்டு இப்போ நிறையா ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் டம்ளர் அதிகம் ஊற்றணும்னு கூட அவசியம் இல்லை. ஓரளவுக்கு ஒரு கால் கிளாஸ் அளவு இல்லை முக்கா ஒரு அரை கிளாஸ் அளவு கூட நம்ம பன்னீரை நிரப்பிக்கலாம். வெள்ளி டம்ளர் இருந்தால் இன்னும் நல்லது. என்னட்ட இப்போ வெள்ளி டம்ளர் இல்லை, அதனால் உங்களுக்கு கண்ணாடி கிளாஸில் நான் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் கிட்ட இருந்ததுன்னா அதை செய்யுங்க. பன்னீரை நிரப்பிக்கோங்க. இதில் தண்ணி ஊற்ற வேணாம். ஏன்னா முக்கியமாக அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காய் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வாசனை, அங்கெல்லாம் மகாலட்சுமி கடாட்சம், மகாலட்சுமி அம்சம். இப்போ பெருமாள் கோயிலுக்கு போய் பாருங்க, அந்த பஞ்ச் அந்த தண்ணியில் நம்மளுக்கு கொடுக்குற தீர்த்தத்தில் இந்த ஏலக்காயை போட்டிருப்பாங்க, பன்னீர் லைட்டாக ஊற்றிருப்பாங்க, பச்சை கற்பூரம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் அந்த இடத்துல என்ன பண்ணுது? பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டு பண்ணுது. முடிஞ்ச அளவுக்கு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வாங்க. அந்த நசுங்காத மொன உடையாத ஏலக்காயாக மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதை பிச்சு மனசு முழுவதும் உங்களுக்கு இங்கே தான் இருக்கணும். பூஜை அறையில் கூட இதை செய்யலாம், இல்லை சமையல் அறையிலும் செய்யலாம். அடுத்தது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் நம்ம இருக்குது, யார் வீட்டெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நிம்மதி பெருகும். பச்சை கற்பூரம் வீட்டில் இருக்கிற வீட்டில் நிம்மதி இருக்கும், பணம் பெருகும், கடன் அடையும். பச்சை கற்பூரத்தை பயன்படுத்திக்கிட்டே வரணும். சும்மா வச்சுட்டா மட்டும் பத்தாது, அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு விதத்தில் அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம பயன்படுத்தணும். சரி, இப்போ நான் அந்த பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி அந்த பன்னீரில் போட்டுட்டேன். அடுத்தது கிராம்பு. இந்த கிராம்பு மொனை உடையாத கிராம்பாக எடு, ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த மொனை உடையாமல் பார்த்து பொறுக்கி அஞ்சு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா கிராம்பும் முக்கியத்துவம். இப்போ சும்மாவே நம்ம நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி நகை வைக்கிற இடத்துல கிராம்பும் துளசியும் போட்டு வைங்க. எந்த துளசி? பெருமாள் கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த துளசியை போட்டு வைங்க, பெருகும், தங்கம் பெருகும்னு. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான். இப்போ நான் அஞ்சு கிராம்பு அதில் போட்டிருக்கேன். லவங்கம்னு சொல்லுவாங்க ஒரு சிலர், இது கிராம்பு, அஞ்சு கிராம்பு போட்டிருக்கேன். அடுத்தது தங்கம். இப்போ நீங்கள் ஒரு காயின் வச்சுருந்தாலும் ஓகே, இல்லை வந்து வெள்ள தங்கத்தில் ஒரு மூக்குத்தி இருந்தால் கூட ஓகே, தங்க கம்மல் இருந்தாலும் ஓகே. நீங்கள் பயன்படுத்தாத கம்மலாக ஒரு நாள் ஃபுல்லும் அதில் இருக்கணும், அதனால் சொல்கிறேன். இப்போ அந்த தங்கத்தை கழட்டி அதில் நான் போட்டிருக்கேன். என்னோடய மோதிரத்தை கழட்டி அதில் நான் போட்டிருக்கேன். தங்கத்தை போட்டு வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. தங்கம் தான் தங்கத்தை ஈர்க்கும் இல்லைங்களா? நீங்கள் இன்றைக்கி நான் ஒரு கிராம் தங்கம் நான் போடுறேன், அது வந்து கால் பவுனு, ஒரு கிராம் தங்கத்தை நான் இன்றைக்கி போடுறேன்னா உங்களுக்கு வந்து அது தங்கம் வந்து நல்ல பன்மடங்காக இழுத்து தரக்கூடிய தன்மை வாய்ந்தது. இது கூட இன்னும் ஒரு விஷயம் சேர்க்கணும். அது என்னன்னா துளசி இலைகள். இது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பெருமாள் கோயிலில் கிடைச்ச துளசி இலையா போனீங்கன்னா, பெருமாள் கோயில் போயிட்டு க வந்ததுன்னா அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம் சேர்க்கணும். சரி, இந்த துளசி இலைகள் வந்து எப்படின்னா பெருமாள் கோயிலில் கிடைச்ச துளசியாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அப்படி கிடைக்கலமா, எங்கள் வீட்டுக்கிட்ட செடியில் இருந்தது நான் பறிச்சுக்கிட்டோமா, பறிச்சுட்டு வாங்க. பறிச்சுட்டு வந்து பெருமாள் படத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் வைங்க. அந்த துளசியை காலுக்கிட்ட வைங்க.
எப்பவுமே பெருமாளை வணங்கும் பொழுது கால்லேருந்து தான் வணங்கிட்டு வரணும். கால்லேருந்து தான் கா பாதத்தை பார்த்து தான் வணங்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ அந்த பெருமாள் பாதத்தில் வச்ச அந்த துளசியை எடுத்துகிட்டு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து இதை என்ன மாதிரி என்ன பண்ணணுன்றது முக்கியம். அடுத்தது நான் தான் இரவுக்குள்ளே செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? நீங்கள் இரவு நேரத்தில் கூட செய்யலாம், இது தப்பு கிடையாது. குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமாக தான், நாளைக்கு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே சுத்தபத்தமாக நல்லா க்ளீனாக நான்வெஜ்லாம் செய்ய மாட்டாங்க, சுத்தபத்தமாக இருப்போம். அந்த நேரத்தில் நம்ம பன்னீரில் இந்த அத்தனை விஷயத்தையும் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இது எங்கே வைக்கணும்? முக்கியமாக தென்மேற்கு மூலை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் எனக்கு தென்மேற்கு மூலை தெரியாதம்மா, எங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலையில் வேறு ஏதோ இருக்குது, அந்த இடத்துல என்னால் வைக்க முடியாதும்மா. இப்போ செல்ஃப் இருந்து மூடி இருந்தால் கூட அந்த செல்ஃபில் மூலையாக தென்மேற்கு மூலையில் கொண்டு போய் வைக்கலாம். இல்லைன்னா பூஜை அறையில் நம்ம பெருமாள் படம், மகாலட்சுமி படம், மகாலட்சுமி தாயார் படம் இருக்கு இல்லைங்களா, அங்கே எங்கே வேணாலும் இடம் இருந்தாலும் பூஜை அறைனாலே எல்லாமே அங்கே இருக்கும். அங்கே பாசிட்டிவ் வைப்ரேஷனும் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம கற்பூரம் காட்டுறது, வத்தி காட்டுறது இப்படி இருக்கிறதுனால அந்த இந்த டம்ளர் எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துலையும் நீங்கள் வைக்கலாம், ரொம்ப நல்லது நடக்கும். இப்போ நீங்கள் அது நல்லது இல்லை, தங்கம் சேரும், தங்கம் இது ரெட்டிப்பாக்கும். இப்போ நான் ஒரு கிராம் தானம்மா போட்டிருக்கேன், ரெண்டு கிராம் தான் சேருமான்னு நினைக்காதீங்க. தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்ய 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 நம்மளுக்கு தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பவுனு நூறு பவுனு ஆகும். உங்களால் முடியும். ஏன்னா இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா, ஒரு பவுனை வச்சு நான் வந்து முப்பது பவுனை ஆக்கணுன்றதெல்லாம் உண்மைங்க. ஒரு பவுனை வச்சு, ஆனால் அந்த கடன் அதை அடமானம் வைக்கிறோன்னா அதை மீட்கக்கூடிய சக்தி நம்மகிட்ட இருக்கான்னு பார்த்துட்டு தான் அதை அடமானம் வைக்கணும். அப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக கடனை கட்டி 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 நம்ம அதை மீட்டுன்னு வந்துட்டு இப்போ நம்ம அந்த ஒரு பவுன் நகையை வச்சு ஒரு அரை பவுன் ஃபஸ்ட்டு எடுப்போம். இப்போ நம்ம ஒன் நம்ம கையில் ஒன்றரை பவுன் ஆயிடுச்சா? அதே மாதிரி தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களால் முடியும்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். முடியும்னா தான். எனக்கு என்கிட்ட இருக்குது, நீங்கள் தான் சொன்னீங்க நகையை கொண்டு போய் அடமானம் வச்சு நான் நகையை எடுத்துன்னு வந்துட்டேன், இப்போ நகையை மூக்க முடியலன்னு நினைக்கக்கூடாது. நல்லதே நினச்சி நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்புறம் இதை எப்படி அப்புறப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே எடுத்து நம்மகிட்ட செடி இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டுடலாம். பன்னீரோட கூட அந்த செடியில் ஊற்றிடலாம். அந்த தங்கத்தை மட்டும் நீங்கள் எடுத்து கையில் போடுறதோ எதுவோ யூஸ் பண்ணிக்கோங்க. வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோட உங்களை நான் மீட்.